நெல்சன்ற ஒரு கூட இறந்துட்டாரே சார், ராங் வேல வந்து ரெண்டு.
ஆமாம், ஓகே ஓகே. ஆமாம், திருட்டு பையன், திருட்டு பையன் தான் நீ பேசுகிற.
ஆ,
திருட்டு பையன் தான்,
யார் சார்?
திருட்டு பையன் தான் பேசுகிற. அறிவு இல்லையா உனக்கெல்லாம்?
யார் சார்? சார் நான் அவர் கூட ஓட்டு போனவர் சார்.
தெரியும், ஒன்றுமே சொல்கிறேன் மரமண்டை. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ வந்து ஊருக்கு டமார் அடிப்பியா? வயிற்றுக்கு சோறு துண்டியா, வேற என்ன துண்டியா நீ?
என்னது சார்? என்னாச்சு சார்?
என்ன ஆச்சா?
சென்னை குரோம்பேட்டை மாதா கோவில் தெருவை சேர்ந்தவர் நெல்சன். இவர் தனியார் கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் பர்ச்சேஸ் மேனேஜராக வேலை பார்த்து வந்தார். கடந்த 28ஆம் தேதியன்று மனைவியின் உறவினர் இறந்ததால் பெரும்பாக்கம் செல்வதற்காக நெல்சன் ராபிடோ ஆப்பில் பைக்கை புக் செய்துள்ளார். தாம்பரம் கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த பார்ட் டைம் ராபிடோ ஓட்டுநரான மகேந்திரன் என்பவர் நெல்சனின் வீட்டுக்கு சென்று அவரை பைக்கில் பிக்கப் செய்திருக்கிறார். பைக்கின் பின் இருக்கையில் அமர்ந்த நெல்சன் தலைக்கவசம் அணியவில்லை என கூறப்படுகிறது. இரவு 10:15 மணிகளவில் பைக் வேளச்சேரி மெயின் ரோட்டில் உள்ள சேலையூர் சேலம் RR biryani கடை அருகே சென்று கொண்டிருந்த போது சேலையூரில் இருந்து தாம்பரம் நோக்கி சாலையின் தவறான திசையில் பைக்கில் அதிவேகமாக வந்த அடையாளம் தெரியாத நபர் மகேந்திரனின் பைக் மீது மோதியுள்ளார். இதில் நிலை தடுமாறி மகேந்திரனும் அவருடன் பைக்கில் பின்னால் அமர்ந்திருந்த நெல்சனும் கீழே விழுந்தனர். இருவரும் காயமடைந்த நிலையில் தாம்பரம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இதில் தலைக்கவசம் அணியாத நெல்சனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் மூளையில் இரத்தக்கசிவு ஏற்பட்டு அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இருசக்கர வாகனத்தை ஓட்டிய மகேந்திரனுக்கு கை மற்றும் கால்களில் முறிவு ஏற்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இதையடுத்து உயிரிழந்த நெல்சனின் மனைவி விபத்தை ஏற்படுத்தியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பள்ளிக்கரணை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கு தொடர்பாக பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வுத்துறை எழுத்தாளரான ஹரி என்பவரை மகேந்திரன் போனில் தொடர்பு கொண்டு விபத்தை ஏற்படுத்திய நபரை பிடித்து விட்டனரா, வழக்கில் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதா என கேட்டுள்ளார். அதற்கு ஆரம்பத்தில் யார் என்று தெரியாதது போல பேசிய காவலர் பின்னர் திமிராக மகேந்திரனை திருடன் என்றும் ஆபாச வார்த்தைகளாலும் திட்டியிருக்கிறார். இந்த ஆடியோ இணையத்தில் வைரலாக பரவியது.
ஹலோ ஹலோ
ஹலோ, சொல்லுங்க.
சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் மகேந்திரா பேசுகிறேன் சார். இந்த ஆக்சிடென்ட் கேஸ் சார்.
எந்த மகேந்திரன் நீங்க?
ஆ ஆமாம் சார்.
என்ன ஆக்சிடென்ட் சொல்லுங்க.
அதான் சார், ஏதாவது கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது பார்க்குறேன். நீங்கள் கேஸ் என்னாச்சு என்னென்னு கேட்க தான் சார் கால் பண்ணேன்.
யாருங்க நீங்க? யார் பேசுனே தெரியல, யார் என்னன்னு தெரியாம கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன கண்டுபிடிப்பாங்க?
சார் மகேந்திரா பேசுகிறேன் சார்.
யாருங்க மகேந்திரன் நீங்க?
சார் இப்போ ரீசெண்டாக இது ஈஸ்ட் தாம்பரம் MTC college தாண்டி RR biryani கடையாண்ட ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல சார், டூ வீலர் ரேபிட்டோவில்
பேசுனீங்க வாங்க. நீங்க யாரும் தெரியலையே.
சார்.
என்ன மகேந்திரன் பேசுறது?
நெல்சன்றவர் கூட இறந்துட்டாரே சார், ராங் வேல வந்து ரெண்டு.
ஆமாம், ஓகே ஓகே, ஆமாம், திருட்டு பையன், திருட்டு பையன் தான் நீ பேசுகிற.
ஆ,
திருட்டு பையன் தான்,
யார் சார்?
திருட்டு பையன் தான் பேசுகிற. அறிவு இல்லையா உனக்கெல்லாம்?
யார் சார்? சார் நான் அவர் கூட ஓட்டு போனவர் சார்.
தெரியும், ஒன்றுமே சொல்கிறேன் மரமண்டை. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்லை? நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீ வந்து ஊருக்கு டமார் அடிப்பியா? வயிற்றுக்கு சோறு தின்றியா, வேற என்ன தின்றியா நீ?
என்னது சார்? என்னாச்சு சார்?
என்ன ஆச்சா? பையா போனேன்.
புகார் கொடுத்தவரை ஏன் காவலர் இவ்வளவு ஆக்ரோஷமாக திட்டினார் என விசாரித்த போதுதான் பல தகவல்கள் வெளியே வந்தன. அதாவது, விபத்து குறித்த வழக்கை விசாரித்த போக்குவரத்து புலனாய்வு எழுத்தாளர் ஹரி தான் கூறும் வழக்கறிஞரைத்தான் அணுக வேண்டும் என மகேந்திரனிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மகேந்திரன் வழக்கை நடத்துவதற்கு வேறு ஒரு வழக்கறிஞரிடம் சென்றிருக்கிறார். இதன் காரணமாகவே போக்குவரத்து புலனாய்வு காவலர் ஹரி மகேந்திரனிடம் காட்டமாக பேசியது தெரிய வந்தது. சாலையில் ஏற்படும் விபத்துகளை விசாரிக்கும் போக்குவரத்து காவல்துறையினர் தாங்கள் கூறும் வழக்கறிஞர்களைத்தான் வழக்காடிகளாக நியமிக்க வேண்டும் என கட்டாயப்படுத்துவது தொடர்கதையாகி வருகிறது. அவ்வாறாக நியமிக்கப்படும் வழக்கறிஞர்கள் இன்சூரன்ஸ் தொகையில் இருந்து 30% கட்டாயமாக கேட்பதாகவும் இதில் போக்குவரத்து புலனாய்வு காவலர்களுக்கும் பங்கு உண்டு என்றும் கூறப்படுகிறது. மலையாளத்தில் வெளியான முகுந்தன் உன்னி அசோசியேட்ஸ் என்ற திரைப்படத்தில் படத்தின் கதாநாயகனான வழக்கறிஞர் எப்படி விபத்துகளை வைத்து பணம் சம்பாதிக்கிறார் என்பது குறித்தும் அதில் யாருக்கெல்லாம் கமிஷன் செல்கிறது என்பது குறித்தும் விரிவாக காட்டியிருப்பார்கள். அதே டெக்னிக்கை போக்குவரத்து காவல்துறையினர் சிலர் பயன்படுத்தி காசு பார்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் வசந்த். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.